ஏதாவது குழந்தை அமைதி இல்லைன்னா முன்னெல்லாம் சொப்பு போட்டு விளையாடுன்னுவோம். இப்போ அதுவும் கிடையாது. எல்லாமே செல்போனுங்க. எல்லா வீட்லயும் குழந்தைங்க செல்போன் பார்த்தா தான் சாப்பிடுது. நமக்கு அடுத்தது இல்லை, எல்லாமே செல்போன் ஆயிடுச்சு. செல்போன் நல்லது இருக்கு, கெட்டதும் இருக்கு. ரொம்ப அக்கிரமம், நம்மளே கெடுக்குதுங்க. இந்த சாப்பாடுல இந்த யூடியூப்ல எல்லாரும் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது கீழே உட்காந்து ஆஃப் பண்ணி வைனா.
அன்னைக்கு ஒரு அம்மா மனசாட்சியே இல்லாம யூடியூப்ல உப்புமா செய்துங்க ரவையில. அது ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி அரை ஓடுது அது. அதோட அன்னைக்கு என் ஒய்ஃபு மத்தியானம் எங்கேயும் சுத்தாம சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருங்கன்னா, நான் ஆஃபீஸுக்கு போறவன், ஏன்னு சிக்கன் பிரியாணி பண்றேன்னா இந்த நாக்கு கேக்குதா?
டைம் எவ்வளோ நேரம் இருக்குது? டைம் எவ்வளோ நேரம் இருக்குது?
வெயில வந்தேன் பிரியாணி சாப்பிடலான்னு உட்காந்து பிரியாணி பரிமாறினா ஒரு மாதிரி பார்த்தா ஊர்க்கா நாத்தடிச்சது.
அதான் 1 ஹவர் ஆகுது. போதும் போதும்.
என்ன நாத்தடி ஒரு ஊர்க்கா மாதிரி இருந்ததுன்னா, இது ஆவக்காய் சிக்கன் பிரியாணினா. ஆவக்காய் சிக்கனா உனக்கு செய்ய தெரியாதேன்னா யூடியூப்ல பார்த்தேன்னா எனக்கு அப்படியே பிபி ஏறுது. யூடியூப்ல யார் செஞ்சு காமிச்சது அப்படின்னு வனிதா விஜயகுமார். நான் கம்முன்னு சாப்பிட்டேன். இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகும்.
இந்தா பேக்ல
என்னங்க ஒரு அளவே இல்லையா?
ஃப்ரெண்ட்ஷிப்ல
பிரச்சனை வரும் சார். சார் நீங்க எத்தனை பேர் சென்னையில இருக்கீங்கன்னு தெரியாது. நான் சென்னையில எங்களுக்கு பெரிய பிரச்சனை எது தெரியுமா?
ஏய் யாரு?
பஸ்ஸை விட்டு இறங்க முடியாது சார், மாடு முட்டும். இல்லைன்னா திருநாய் ஓடி வந்து கடிக்குது. நாய் கடிச்சு செத்து போனது டெய்லி நியூஸ் வருது. குழந்தை கிழந்தை எல்லாரும் கடிக்குது. ஒரு பெரியவர் 81 வயசு, கதவு திறந்து வச்சுட்டு படுத்திருக்காரு, காத்து வரும்னு. 10 நாய் உள்ள போய் முச்சிச்சு அவரை இறந்துட்டாரு. எனக்கு அந்த கதவை அவங்க சொந்தக்காரனே திறந்து வச்சுட்டு போயிடறான்னு நினைக்கிறேன். செத்து போயிட்டாங்க. நாய் பயங்கர பிரச்சனை. எனக்கு மாடாது பரவாயில்லைங்க, கிட்ட போனா முட்டுது. இந்த நாய் துரத்துட்டு வந்து கடிக்குது. அதுலயும் இந்த நாயோட சைக்காலஜி, திருநாயோட சைக்காலஜி தெரியலங்க. நம்ம டீசெண்டா இருந்தா பிடிக்கல, ஹெல்மெட் போட்டா பிடிக்காது. ஹெல்மெட் போடலன்னா போலீஸுக்கு பிடிக்க மாட்டேது. ஹெல்மெட் போட்டா நாய்ங்களுக்கு பிடிக்க மாட்டேது. கார்பரேஷனுக்கு எழுதணும். கார்பரேஷன் எங்களுக்கு பதில் எழுதிச்சு, சென்ற மாதம் 1500 நாய்களுக்கு கருத்தடை செய்திருக்கிறோம் அப்படின்னு. அது ஏன் நம்ம கிட்ட சொல்றாங்கன்னு தெரியல. நீ கருத்தடை பண்ணு, வளகாப்பு பண்ணு, பிரசவம் பாரு, நாய் பல்லுல கடிக்குது, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஆக பிரச்சனை வரும்.
ஏய் தட்டாதடா, ஆடுதுடா.
அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பாசிட்டிவா பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
நீங்க இன்னொன்னு, உங்க குழந்தைகளுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுங்கள். ஏன்னா ஆங்கிலம் தான் உலகம். ஆனால் குழந்தைக்கு தமிழை விட்டு விடாதீர்கள். தமிழ்தான் நம்முடைய அடையாளம் என்பதை சொல்லிக் கொடுங்கள். ஏன்னா அது தெரியணும் குழந்தைங்களுக்கு. ஆங்கிலம் என்பது வேலை வாய்ப்பு, தமிழ் என்பது நம்முடைய அடையாளம். எனக்கெல்லாம் இங்கிலீஷே தெரியாது. சாருக்கு தெரியும் நம்ம அட்மிஷன்லாம் எப்படி சார்? வெறும் மூணே கேள்விதான். What is your name, what is your father name, what is your mother name, முடிஞ்சு போச்சு. இல்லை என்னன்னா இதுவே எனக்கு தெரியல. எனக்கு கூட சார் இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும்னு ஆசை. அப்போல்லாம் இந்த மாதிரி ஸ்கூலு இங்கிலீஷ் ஸ்கூல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி. அதுலேயும் நிறைய கான்வென்ட்டுன்னு போடுவாங்க, இந்த கிறிஸ்டின் மிஷின் நடத்துவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏன்னா இங்கிலீஷ் படிக்கணும்னு ஆசை இல்லை. அந்த பசங்க தான் டையெல்லாம் கட்டின்னு ஒரு யூனிஃபார்ம் போட்டு டை கட்டி ஷூ சாக்ஸ் எல்லாம் போடுவாங்க சார். நம்ம படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் ட்ரெஸ்ஸு போட்டும் போதே பெரிய விஷயம், அப்படியே ஓட்டி விட்டுவாங்க வீட்டில் இருந்து. பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ மாதிரிலாம் கூட யூனிஃபார்ம்லாம் கிடையாது. அப்போ அப்படியே ஓடுவோம் ஒரு ஸ்லேட் புக் எடுத்துன்னு. எங்கள் அம்மா கிட்ட அழுது கண்டு விட்டு நான் இங்கிலீஷ் மீடியம் தான் படிப்பேன்னு. சரி தம்பினாங்க. அப்புறம் என்னை ஸ்கூல் கூட்டி போகும்போது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துக்கிட்டே போனாங்க, டேய் அங்கே வந்து புடவை கட்டின டீச்சர் இருந்ததுன்னா குட் மார்னிங் மேடம் சொல்லணும், என்ன சிஸ்டர் இருப்பாங்க நன்ஸு, அப்போ அவங்கள பார்த்தா குட் மார்னிங் மதர் சொல்லணும், எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் அங்கே வந்த உடனே முதல் கேள்வி what is your name, அப்புறம் what is your mother name, what is your father name எல்லாம் சொல்லணும் அப்படின்னா சொல்லி பார்த்துட்டோம். போனேன், நல்லா ஞாபகம் இருக்கு. எப்படி நல்லா ஞாபகம் இருக்குன்னா, அப்போல்லாம் 5 வயசுல தான் ஸ்கூலுக்கு போவோம். போனேன், நல்ல காலம், மதர் இல்லை மேடம் தான் புடவை கட்டினது, ஹெட்மிஸ்ட்ரஸ். எஸ் குட் மார்னிங் சொன்னேன். What is your name அப்படின்னாங்க. கரெக்டாக சொன்னேன், Mohanasundaram. What is your mother name அப்படின்னாங்க. ராணி அம்மாள் அப்படின்னா. அடுத்து என்ன கேள்வி கேட்கணும்? What is your father name? அதான சிலபஸ். என்ன பண்ணிடுச்சு அந்தம்மா, அதுக்கு டைம் தெரியலையா எனக்கு டைம் தெரியலையான்னு தெரியல. What is your father நேம்னு கேட்கறதுக்கு பதிலா what is your father அப்படின்ச்சு. அப்படின்னா உங்க அப்பா என்ன வேலை இருக்கிறான்னு அர்த்தமா? யாருக்கு தெரியும்? What is your father Selvaraj அப்படின்னு. No no no, what is your father? அதே செல்வராஜ் அப்படின்னு. தமிழ் மீடியத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னிலிருந்து தமிழ் மீடியம் தான் படித்தேன். இப்போ கூட சரியா இங்கிலீஷ் பேச வராது.
ஆமாங்க சார், இங்கிலீஷ் பேச வராது, ஆனால் தமிழ் தெரியும். பிரச்சனை என்னன்னா, ஒரு எம்என்சி கம்பெனிக்கு வேலைக்கு போனேன் sir. What you think about the மேனேஜ்மெண்ட்னா, நிர்வாகத்தை பற்றி என்ன நினைக்கிறாய்? நான் ஹெச்ஆர். நான் சொன்னேன், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னால சொன்ன மேனேஜ்மெண்ட் உண்மையிலே இதான் சொன்னேன். அவன் நான் என்ன கேட்குறேன், நீ என்ன சொல்லுகிறேன்னா, வள்ளுவர் சொன்னார் சார், அவர்கிட்டயே வேலை போட்டான். கடைசியில் அப்படி இப்படின்னு ஒரு கம்பெனியில் சேர்ந்துட்டேன். இப்பவும் இங்கிலீஷ் தெரியாது. எவனாவது இங்கிலீஷில் 10 நிமிஷம் தொடர்ந்து பேசினா நகர்ந்துருவேன் அந்த இடத்த விட்டு, இது நம்ம இடம் இல்லைன்னு. எல்லாம் நல்லா போயிருந்தது சார். எனக்கு ஒரு சிஇஓ வந்தார், சீஃபு. அவர் அதுக்கு மேலே, அவரும் தமிழர். எங்க ஆஃபீஸில் சேர்மனும் தமிழர், எல்லாம் தமிழர் தான். ஆனால் இந்த சிஇஓ கொஞ்சம் கெடுபிடி ஜாஸ்தி. இது என்ன எல்லாரும் தமிழில் பேசினுக்கிறீங்க? நோ நோ நோ, எல்லாரும் இனிமேல் இங்கிலீஷில் பேசணும்னாரு. நான் அப்போவே மூஞ்சி வேர்த்துச்சு எனக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சது என்னை உள்ளே கூப்பிட்டாரு. உள்ளே கூப்பிட்டு, நீங்கள் வெளியில் ஏதோ பட்டிமன்றம் sir, only English in office. Okay sir. நான் அன்றைக்கி அவர்கிட்ட பேச்சே இல்லை. ஏன்னா கஷ்டங்க, நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உள்ளுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த ஆளுக்கு திக்கி திக்கி சொல்லி பேச்சே கிடையாது. விட்டேன், பேசுறதில்லை அவர்கிட்ட. இல்லை என்ன ஆயிடுச்சுங்க, நான் ஆஃபீஸுக்கு நார்த் மெட்ராஸில் ஆஃபீஸுக்கு 2 வீலர் கைனடிக் ஹோண்டாவில் போவேன். ஒரு நாள் போயிட்டு இருந்தேன், முன்னால் நின்று இருந்த அந்த இது குட்டி யானைன்னு ஒரு வேன் இருக்குல்ல, அது என்ன கம்பெனியோ, குட்டி யானைன்னு சொல்லியே பழக்கமாயிடுச்சு. அந்த வேனோட மட்காட்டில் எடுத்துன்னு விட்டேன், பின்னால் பம்பரில். என் மட்காடு நசுங்கிடுச்சு. மெக்கானிக்கு ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆஃப் டே ஆனால் லீவு போடணும். லீவுனா சிஇஓ கிட்ட தான் சொல்லணும். சிஇஓ கிட்ட சொல்லணும்னா இங்கிலீஷில் தான் சொல்லணும். காலையில் மணி 7 ஃபோன் அடிச்சு குட் மார்னிங் சார். நான் எஸ் மிஸ்டர் mohanasundaram என்னாரு. என்னன்னு சொல்கிறது, வண்டி ஏற்றிடுச்சு, அதெல்லாம் இங்கிலீஷில் சொல்லுமா, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. டக்குன்னு ஆனால் sir I hit little elephant sir அப்படின்னு. What nonsense you are talking, யா போச்சுன்னா அந்த பிபி ஏறிடுச்சு. சார் என்னன்னு சொல்றதுங்க, மட்காடு நசுங்கிச்சுன்னு சொல்லணும். நசுங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்லன்னு தெரியணும்ல. இல்லை நம்ம லாங்குவேஜில் சார் வண்டி சொட்டையாயிடுச்சுன்னு சொல்லணும்னு பார்த்தா அவரை திட்டுறேன்னு நினச்சிப்பான். ஏன்னா அதெல்லாம் அவருக்கு தெரியும். டக்குன்னு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஒரே English, sir I am suffering from fever சார்னு வச்சிட்டேன். நான் ஆஃபீஸில் இங்கிலீஷ் தெரியலங்க, ஆனால் நான் பேசுகிற தமிழ் பிடிச்சி உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் எல்லா தமிழ் சங்கத்துலையும் எல்லா நாட்டிலையும் போய் பேசியிருக்கேன்னா தமிழ் என்னுடைய அடையாளம் என்பதனால் என்னால் வெற்றி பெற முடிஞ்சது. உண்மையிலேயே உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் தமிழ் சொல்லிக் கொடுங்கள், ஆங்கிலம் சொல்லிக் கொடுங்கள்.
தமிழை தாய்மொழியாக சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு அரை வராது குழந்தைகிட்ட தமிழ்ல பேசுங்க. ஒண்ணும் இல்லைங்க, உங்க குழந்தைக்கு வர வேண்டியது என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை. வரக்கூடாதது என்ன தெரியுமா? தாழ்வு மனப்பான்மை. நிறைய குழந்தைங்க இன்னைக்கு தாழ்வு மனப்பான்மையில இருக்கு. சில பையனுங்க +1 வந்த பிறகு அவன் மாறிடுறான். நம்ம இன்னும் கொஞ்சம் ஹைட்டா வந்திருக்கலாமா, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமான்னு. அதுவும் இந்த பெண் குழந்தைகள் ரொம்ப, அது என்னவோ தெரியல, அதுல கருப்பா இருக்கிற பெண் குழந்தைகள் ரொம்ப கவலைப்படுது. கருப்பாயிட்டேன் கருப்பாயிட்டேன். கருப்பு தான் அழகு. நல்லா நினைச்சுக்கிங்க, இந்த உலகத்துடைய மிக அழகு கருப்பு. இந்திய அழகே கருப்பு தான். ராமர் கருப்பு, கிருஷ்ணர் கருப்பு, திரௌபதி கருப்பு, உங்க கிளியோபாட்ரா கருப்பு. கருப்பு தான் அழகு. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். தாழ்வு மனப்பான்மை குழந்தைங்களுக்கு வரக்கூடாது. இன்னொன்னு, நீங்க எல்லாரும் வள்ளுவரை பத்தி பேசுறோம். வள்ளுவர் 1330 குறள் எழுதியிருக்காரு, எல்லாரும் பேசுறோம். ஒண்ணு நல்லா பார்க்கணும். திருக்குறளை பத்தி படிச்சவங்களுக்கு தெரியும். வள்ளுவர் எல்லாரை பத்தியும் பாடியிருக்காரு. ஒரு ராஜா எப்படி இருக்கணும், ஒரு சாதாரண உழவன் எப்படி இருக்கணும், ஒரு ஒற்றன் எப்படி இருக்கணும், ஒரு நாடு எப்படி இருக்கணும், எல்லாம் எழுதியிருக்கார் சார். ஆனா வள்ளுவர் எந்த காலத்துக்குமே ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு எழுதியிருந்தில்லை. ஏன்? அவருக்கு தெரியும் ஆசிரியர் என்பவர் தெய்வத்துக்கு ஒப்பானவர், அவருக்கு இப்படிதான் இருக்கணும்னு எழுத வேண்டியது இல்லைன்னு. அதே சமயத்துல வள்ளுவன் வார்த்தையிலேயே சிக்கனம் வைச்சான். படபட நிறைய எழுதல, வெறும் 1330 குறள், 133 அதிகாரம். ஒவ்வொரு குறளுமே 1.75 அடி முடிஞ்சு போச்சு. எல்லா கருத்தையும் அது உள்ள வச்சான். வார்த்தைக்கு சிக்கனம் பார்த்த வள்ளுவன் நம்ப மாட்டீர்கள், நட்புக்கு மட்டும் 5 அதிகாரம் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் நட்புக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறான்னு பார்க்கணும். இன்னைக்கு குழந்தைங்க நாசமா போறதும் அதனாலதான், நல்லா போறதும் அதனாலதான். நம்ம குழந்தைகளுடைய நண்பர்கள் யார் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு தெரியல. நட்பு உண்மையிலே பெரிய விஷயம் சார். இவ்வளவு வளர்ந்துருக்கோம், நமக்கே பயமா இருக்கு, எவன் நல்ல ஃப்ரெண்டுன்னே தெரியல. என் ஆபீஸ்ல என் பக்கத்துல ஒருத்தன் சார், 15 வருஷமா நானும் அவனும் ஒரே சீட்டு, பக்கத்து பக்கத்து சீட்டு, வேற வேறனே இல்லை, ரெண்டு பேரும் ஒண்ணு.
பாரதி பாரதி அவனை கூப்பிடா. பேட்டரி மாற்ற போற, ஒரு 10 நிமிஷம் ரெக்கார்டு போடு.
என் ஃபேமிலி அவனுக்கு தெரியும், அவன் ஃபேமிலி எனக்கு தெரியும், ரொம்ப ஃப்ரெண்டு.
பேட்டரி மாற்ற போற, 10 நிமிஷம் ரெக்கார்டு போடு.
ஆனா இன்னி வரையும் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியலங்க. என்னை பத்தி எல்லாம் தெரியும், என் வீடை பத்தி எல்லாம் தெரியும், அவன் வீடை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவன் வீட்டு விஷயத்துக்கு நான் போவேன், என் வீட்டு விஷயத்துக்கு அவன் வருவான். அவனுக்கு என்ன, எம்டி பார்த்துட்டு போனவொடனே சீட்ல இல்லைன்னு என்னை வேலையை விட்டு எம்டி எடுத்துருவாரோன்ற கவலையில இருந்தான் அப்படின்னு நான் நினைச்சேன். எடுக்கலையேன்ற கவலையில இருக்கான்.
நல்லவனா கெட்டவனான்னு தெரியல. ஆக நல்ல நட்பு இருக்க வேண்டும், நல்ல நண்பர்கள் இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுங்க போதும். தாழ்வு மனப்பான்மையை குழந்தைகிட்ட இருந்து எடுத்துருங்க. சார் பிரச்சனை வரும் சார், பிரச்சனை வரும். இன்னைக்கு குழந்தைகளுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா செல்போன். எல்லா வீட்லயும் நம்மளே கெடுத்துட்டோம். வேற முன்னெல்லாம் நிலாவை காட்டி சாப்பாடு ஊட்டிருந்தோம், இப்ப அது கிடையாது. ஏதாவது குழந்தை அமைதி இல்லைன்னா முன்னெல்லாம் சொப்பு போட்டு விளையாடுன்னுவோம், இப்ப அதுவும் கிடையாது. எல்லாமே செல்போனுங்க. எல்லா வீட்லயும் குழந்தைங்க செல்போன் பார்த்தா தான் சாப்பிடுது. நம்ம கெடுத்தது இல்ல, எல்லாமே செல்போன் ஆயிடுச்சு. செல்போன் நல்லது இருக்கு, கெட்டதும் இருக்கு. ரொம்ப அக்கிரமம், நம்மளே கெடுக்குதுங்க. இந்த சாப்பாடுல இந்த யூடியூப்ல எல்லாரும் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது கீழே வந்து ஆஃப் பண்ணி வைண்ணா.
அன்னைக்கு ஒரு அம்மா மனசாட்சியா இல்லாம யூடியூப்ல உப்புமா செய்துங்க ரவையில. அது ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி அறவரு ஓடுது அது. அதோட அன்னைக்கு என் ஒய்ஃபு மத்தியானம் எங்கேயும் சுத்தாம சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருங்கன்னா, நான் ஆபீஸுக்கு போறவன், ஏன்னு சிக்கன் பிரியாணி பண்றேன்னா இந்த நாக்கு கேக்குதா?
டைம் எவ்வளோ நேரம் இருக்குது? டைம் எவ்வளோ நேரம் இருக்குது?
வெயில வந்தேன் பிரியாணி சாப்பிடலான்னு உட்காந்து பிரியாணி பரிமாறினா ஒரு மாதிரி பார்த்தா ஊர்க்கா நாத்தடிச்சது.
அது 1 ஹவர் ஆகுது. போதும் போதும்.
என்ன நாத்தடி ஒரு ஊர்க்கா மாதிரி இருந்ததுன்னா, இது ஆவக்காய் சிக்கன் பிரியாணினா. ஆவக்காய் சிக்கனா உனக்கு செய்ய தெரியாதேன்னா யூடியூப்ல பார்த்தேன்னா எனக்கு அப்படியே பிபி ஏறுது. யூடியூப்ல யார் செஞ்சு காமிச்சது அப்படின்னு வனிதா விஜயகுமார். நான் கம்முன்னு சாப்பிட்டேன். இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகும்.
இந்தா பேக்கில்
என்னங்க ஒரு அளவே இல்லையா?
பென்சில்
பிரச்சனை வரும் சார். சார் நீங்க எத்தனை பேர் சென்னையில இருக்கீங்கன்னு தெரியாது. நான் சென்னையில எங்களுக்கு பெரிய பிரச்சனை எது தெரியுமா?
சாரி.
பஸ்ஸை விட்டு இறங்க முடியாது சார், மாடு முட்டும், இல்லைன்னா திருநாய் ஓடி வந்து கடிக்குது. நாய் கடிச்சு செத்து போனது டெய்லி நியூஸ் வருது. குழந்தை கிழந்தை எல்லாரும் கடிக்குது. ஒரு பெரியவர் 81 வயசு, கதவு திறந்து வச்சுட்டு படுத்திருக்காரு, காத்து வரும்னு. 10 நாய் உள்ள போய் முச்சிச்சு அவரை இறந்துட்டாரு. எனக்கு அந்த கதவை அவங்க சொந்தக்காரனே திறந்து வச்சுட்டு போயிடறான்னு நினைக்கிறேன். செத்து போயிட்டாங்க. நாய் பயங்கர பிரச்சனை. எனக்கு மாடாது பரவாயில்லைங்க, கிட்ட போனா முட்டுது. இந்த நாய் துரத்துட்டு வந்து கடிக்குது. அதுலயும் இந்த நாயோட சைக்காலஜி, திருநாயோட சைக்காலஜி தெரியலங்க. நம்ம டீசெண்டா இருந்தா பிடிக்கல, ஹெல்மெட் போட்டா பிடிக்காது. ஹெல்மெட் போடலன்னா போலீஸுக்கு பிடிக்க மாட்டேது. ஹெல்மெட் போட்டா நாய்ங்களுக்கு பிடிக்க மாட்டேது. கார்பரேஷனுக்கு எழுதணும். <laughs> கார்பரேஷன் எங்களுக்கு பதில் எழுதிச்சு, சென்ற மாதம் 1500 நாய்களுக்கு கருத்தடை செய்திருக்கிறோம் அப்படின்னு. அது ஏன் நம்ம கிட்ட சொல்றாங்கன்னு தெரியல. நீ கருத்தடை பண்ணு, வளகாப்பு பண்ணு, பிரசவம் பாரு, நாய் பல்லுல கடிக்குது, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஆக பிரச்சனை வரும்.
ஏய் தட்டாதடா, ஆடுதுடா.
அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பாசிட்டிவா பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஒன்றே ஒண்ணு, குழந்தைகளை எந்த நிலையிலும் வெறும் கம்போர்ட் ஜோன்ல வைக்காதீங்க. ஒரு குழந்தைக்கு கம்போர்ட் ஜோன் என்பது தாயுடைய கருவறையில் இருந்த நாட்கள் மட்டும்தான். எப்பவுமே குழந்தைகளை அரவணைச்சு கம்போர்ட் ஜோன்ல வைக்காதீங்க. பள்ளிகளை நம்புங்கள், ஆசிரியர்கள் நம்புங்கள், உங்கள் குழந்தை வாழ்க்கையில் வெற்றி பெறும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புறங்கொன்றி கண்ணினைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமு யூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணினைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமு யூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணினைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமு யூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணினைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமு யூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர்.
கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணனைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமுயூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணனைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமுயூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணனைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமுயூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணனைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமுயூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணனைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமுயூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல புறங்கொன்றி கண்ணனைய ரேனும் அகங்கொன்றி மூக்கிற் கரியாருடைத்துமுயூவ விளக்க உரை. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உணடு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராகவும் வாழ்வோர் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல.